ம்.
நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. மூல நட்சத்திரம் எந்த வீட்டில் பிறகுதோ அந்த வீட்டில் பக்தி பரவசம் அதிகமாக இருக்கும், ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும்.
ம்.
நமக்கு மறுபிறவி இருக்கா இல்லைன்ற சொல்ல போற பாவகம் பன்னிரெண்டாம் பாவம் தான்.
ஓகே.
இந்த பன்னிரெண்டாம் பாவம் தான் நம்ம திருப்பியும் பிறவி இருக்கு இல்லை அப்படின்றத முடிவு பண்ண போறது.
ம்.
இந்த பாவகத்துல பத்தாம் பாவம் தான் மாமியார். இந்த மாமியார் ஸ்தானம் கெட்டு இருந்ததுன்னா மாமியார் இருக்க மாட்டாங்க. இப்போ மறுபிறவி இல்லைன்னு எப்படி ப்ரூவ் பண்ண முடியுமா? இப்போ நான் சொல்றேன் அந்த குழந்தை பிறகு டிலே அப்படின்னு ப்ரூவ் பண்ணலாம்.
ஆமா, முடியாது.
பிறவியை பத்தி யார் ப்ரூவ் பண்ண முடியும்? நம்ம நான் யோகியா முனிவரா? அப்ப மூலம் மாமனார்மாங்க. மாமனார்ன்றது உங்களுக்கு மூணாம் பாவகம். இல்லை சனி கூட சே சனி ராவோட சேர்ந்து இருந்தாலோ மாமனார் இருக்க மாட்டாங்க.
ம். SRI VARAHI TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக நேர்காணல்ல உலகியல் ஜோதிடர் முருகன் துணை பாலு சார் இருக்காங்க. ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வாராகி நேயர்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
கிரக அமைப்புகள் பத்தி சொன்னீங்க. இது இல்லாம நட்சத்திர அடிப்படையிலயும் சொல்லுவாங்க. இப்ப ஆயில் ஆயில்யம் நட்சத்திரம் அப்படின்னா மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
மூல நட்சத்திரம் இருக்கவங்களை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சோ இது பத்தி சொல்லுங்க சார்.
மேடம், ரொம்ப நல்ல கேள்வி.
ம்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஜாதகம் வந்து இந்த மூல நட்சத்திரமும் ஆயில்யம் விசாகம் மூணும் குப்பை மாதிரி கிடக்குது.
ஆமா. ம், ம், ம்.
அதை தொட்ட உடனே அவங்க டாக்டராக இருந்தால் கூட வேணான்றாங்க.
ம்.
சரி, இந்த ஆயில்யமாக இருக்கட்டும் மூலமாகட்டும். இப்போ அதே தான்.
ம்.
இப்போது ஆயில்யம் அப்படின்றது மாமியாருக்காக சொல்லுவாங்க.
ஆமா.
இப்போ இந்த பாவகத்தில் பத்தாம் பாவம் தான் மாமியார்.
ம், ம்.
இந்த மாமியார் ஸ்தானம் கெட்டு இருந்ததுன்னா, இது புதன் கெட்டு இருந்தா, புதன் நல்லா இருக்கிறாரு, புதன் கெடல, ஓகேவா?
ம். ம். ஓகே.
புதன் கெட்டு இருந்தார் அப்படின்னா மாமியார் இருக்க மாட்டாங்க.
ம். ஓ.
இப்போ இந்த புதன் வந்து எட்டுல இருக்கிறாரு.
ம், ம்.
புதன் எட்டுல இருக்கிறதுனால இந்த இந்த ஜாதகர் வந்து மாமியாரோட தள்ளி இருப்பாங்க.
ம், ம். ஓகே.
இதே புதன் இங்க இருந்தாருன்னா மாமியார் இருக்க மாட்டாங்க, நீச்சமாயிட்டாங்கன்னா.
ம், ம். ம்.
அப்போ ஒரு லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி தான் மாமியார் ஸ்தானம்.
ம், ம்.
இந்த மாமியார் பாவகமும் மாமியார் கிரகங்கள் பத்தாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீடு நல்லா இருந்ததுன்னா அவங்க ஆயில நட்சத்திரமா இருந்தாலும் தாராளமா தரலாம்.
ம். ம். ஓகே.
ஒருவேளை ஆயிரத்துல பிறந்து பத்தாம் அதிபதியும் பத்தாம் வீடு கெட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா கொடுக்கக்கூடாது, மற்றபடி தரலாம்.
ம். ம்.
இப்போ மூலத்தினா வந்து மூலம் அங்க இருக்கும்.
ம். ம், ம்.
அப்போ மூலம் மாமனார்மாங்க. மாமனார்ன்றது உங்களுக்கு மூணாம் பாவகம். அப்போ இந்த லக்னத்துக்கு மூணாம் பாவகம் யாருன்னா, இப்போ ஒரு பேச்சுக்கு மூல நட்சத்திரம் ஒருத்தர் பிறந்துருக்கிறாங்க, ஏதோ லக்னம் இருக்கட்டும், ஓகேங்களா?
ஓகே.
அப்போ மூணா மூல நட்சத்திரத்துல பிறந்து அந்த லக்னத்துக்கு இப்போ இந்த இதே எடுத்துக்கலாம். இப்போ மூல நட்சத்திரம் பிறந்திருக்கிறாங்க, இந்த லக்னம் கன்னி லக்னம். இந்த லக்னத்துக்கு மூணாம் வீடு தான் மாமனார் ஸ்தானம்.
ம்.
இந்த மூணாம் வீட்டுக்கு பாவியோட பார்வை இருக்கா பார்க்கணும், பாவி சம்பந்தப்பட்டிருக்கான்னு.
ஓகே.
இப்போ செவ்வாய் நல்லதாகிறாரு, அதான் சனி பார்வையில் இருந்தாலும் அவர் ஏழு அடுத்த கேந்திரத்தில் இருக்கிறாரு. ஸோ இவர் நீச்சமாயிருந்தாலோ இல்லை சனி கூட சே சனி ராவோட சேர்ந்து இருந்தாலோ மாமனார் இருக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ இவர் நல்லா இருக்கனால இந்த ஜாதகத்துக்கு மாம் மாமனார் இருப்பார்.
ம்.
அப்போ மூல நட்சத்திரமா இருந்தாலும் மூணாம் பாவகமும் மூணாம் பாவக அதிபதியும் நல்லா இருந்தான்னா நீ மூணாம் வந்தாலும் தாராளமாக தரலாம் நீங்கள்.
ம். ம். ஓகே.
அந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, மூல நட்சத்திரம் என்னன்னா நல்ல ஒரு ஆளுமை திறமை இருக்கும், பக்தி இருக்கும் அந்த வீட்டில்.
ம். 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 ம்.
நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுருக்கீங்க. மூல நட்சத்திரம் எந்த வீட்டில் பிறக்குதோ அந்த வீட்டில் பக்தி பரவசம் அதிகமாக இருக்கும், ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
அவங்க இல்லறத்தில் ஒத்துழைக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அது ஒரு மைனஸ் நடக்குது. அதை கொஞ்சம் மாற்றிக்கினா நல்லாயிருக்கும்.
ம்.
மற்றபடி மாமனாசான மூணாம் பாவகமும் மூணாம் அதிபதி நல்லா இருந்தாருன்னா தாராளமாக நீங்கள் மூணாம் நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணலாம்.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படதில்லை.
ஓகே சார்.
அதே மாதிரி ஆயிலத்தில் பத்தாம் பாவகமும் பத்தாம் அதிபதி நல்லா இருந்தாருன்னா தாராளமாக கல்யாணம் பண்ணலாம்.
ம். ம். ம்.
நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. மாமனாருக்கு ஆகாது மாமியாருக்கு ஆகாது அந்த ஒரு கான்செப்டே கிடையாது. இதில் விசாகம் ஒன்று இருக்குது.
ஆமா.
மச்சனனுக்கு ஆகாது கொழுந்தனுக்கு ஆகாதுன்னு கதெல்லாம் கட்டி விடுவாங்க.
ஆமா.
அது அப்படி கிடையாது. என்னன்னா விசாக நட்சத்திரத்தில் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு குடும்பத்தில் வந்துட்டாரு வச்சுங்களேன், அந்த குடும்பம் ஃபுல்லாகவே அந்த விசாக நட்சத்திர நபர் பேசி தான் கேட்பாங்க.
ஓகே. ம். Okay okay.
இப்போ ஒரு பெண் விசாக நட்சத்திரம் வராங்க, விசாகம் வந்து உங்களுக்கு துலா வீட்லேயும் இருக்கும், விருச்சிக வீட்லேயும் இருக்கும்.
ம்.
ஏதோ ஒரு வீடு வச்சுங்க, ஏதோ ஒரு ராசி வச்சுங்க.
ம். ம்.
அந்த பெண் அந்த குடும்பத்தில் போகிறாரு, அந்த வீட்டில் போகுது அப்படின்னா அந்த மொத்த உறுப்பினர்களும் அந்த பொண்ணு பேசி தான் கேட்பாங்க, அந்த பையன் பேசி தான் கேட்பாங்க.
ம். ம். ம்.
இது என்னன்னா இரிட்டேட்டிங்காக இருக்கும் அவங்களுக்கு.
ஆமா. ஆமா.
திடுதிப்புன்னு ஒருத்தி உள்ளே வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறாருன்ற மாதிரி.
ஆமா. ஆமா.
அதனாலே சில பேர் வெறுக்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
இது காலப்போக்கில் காலப்போக்கில் என்ன பண்ணா பழியை தூக்கி இவன் மச்சனுக்கு ஆகாது கொழுந்தனுக்கு ஆகாதுன்னு ஒரு கதையை கட்டி விட்டாங்க.
ம். ஓகே. ம்.
உண்மையாலும் பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் உள்ளே வந்துன்னா அந்த வீட்டில் எல்லாமே அந்த பொண்ணு சரண்டர்.
ம். ம்.
அந்த பொண்ணு என்ன சொல்லுதோ செய்வாங்க.
ம்.
இதில் சில தப்பான தப்பான தகவலும் நடக்குது. விசாக நட்சத்திரம் பெண்ணு உள்ளே வந்தாங்கன்னா அந்த கணவருடைய சகோதரர் வந்து தவறாக பயன்படுத்துவாங்க, ஒரு தவறான செய்தியும் இருக்குது.
ம். ஓ. ஆ.
ஆனால் இது உண்மையான செய்தி என்னன்னா, விசாக நட்சத்திரம் ஒரு ஆளுமைக்கு உண்டான நட்சத்திரம்.
ம்.
எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணிடும். அந்த அந்த குடும்பத்தில் பத்து பேர் இருக்கிறாங்கன்னா பத்து பேரும் அந்த பொண்ணு பேச்சு கேட்பாங்க, அந்த பையன் பேச்சு கேட்பாங்க.
ம். ம்.
அந்த குடும்பமே அங்கே தான் ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
அப்போ மாமனாருக்கு மாமியாருக்கு என்ன ஆகும்?
ஆமா.
சும்மாவே நம்ம ஆளுக்கு பிரச்சனை ஆகும்.
ஆமா.
அதனுடைய கான்செப்ட் தான் தவிர மற்றபடி விசாக நட்சத்திரம் வந்தால் மூத்தவனுக்கு ஆகாது, மூத்த மச்சனனுக்கு ஆகாதுலாம் அதுவும் கட்டுக்காத இடையில சொருக்கப்பட்ட விஷயங்கள் தான்.
ஓகே. ஓகே. ம். ம்.
உண்மையான காரணம் இதுதான். அந்த வீட்டை அந்த குடும்பத்தை ஆளும் விசாகம்.
ஓகே. ஓகே. ஓகே சார். இப்போ நெகட்டிவா இருக்க நட்சத்திரங்கள் பத்தி சொன்னீங்க. பாசிட்டிவா ஒரு சில நட்சத்திரங்கள் சொல்லுவாங்க. ஆஹ் தரணி, ஆஹ் பரணியில பிறந்தா தரணி ஆழ்வாங்க.
இல்லைம்மா, இதெல்லாமே வந்து ஒரு பழமொழி தான்மா.
ஓகே.
இப்போ பரணி வந்து மகாபாரதத்தில் யார் பிறந்தா?
பூச நட்சத்திரம்.
துரியோதனை பிறந்தான்.
ஆமா.
இப்போ பரணியில பிறந்தவங்கலாம் பொம்பளை புடைய பிடிச்சி வலிக்கிறானா?
கிடையாது.
மகம் ஜெகம் சொல்லுவாங்க.
ஆமா.
ஜெயலலிதா மட்டும் தான் ஜெகம் இருந்தாங்க, எல்லாரும் ஜெகம் இருந்தாங்க. இது எல்லாமே ஒரு ஒரு இதுக்கு ஒரு பேச்சு வழக்கு, பழமொழிக்காக தான் பயன்படுத்துது.
ஆமா. பழமொழிக்காக சொல்லுவாங்க. ஓகே. ம்.
எல்லா நட்சத்திரத்துலையும் முதலமைச்சர் இருக்கிறாங்க, பிச்சைக்காரன் இருக்கிறாங்க.
ஆமா.
ஓகேங்களா? ஸோ நட்சத்திரன்றது பழமொழிக்காக பயன்படுத்த விஷயம் தான்.
ம். ம். ஓகே.
இதுவும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டு தான் இருக்குது.
ம். ம்.
இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஆயிரம் நட்சத்திரம் மாமனார் மாமியார் இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ மூல நட்சத்திரம் மாமனார் மாமியார் இருக்கிறாங்க.
ஓகே.
நம்ம இப்போ பாவகத்தை பார்க்கணும். எதை நீ தொட்டாலும் அந்த லக்னத்துக்கு பாவகத்தை பார்த்து நல்லா இருந்து நீ தாராளமாக தரலாம்.
ம். ம். ம்.
நானே எத்தனை பேருக்கு மூல நட்சத்திரம் மாமனார் மாமியார் உள்ள ஜாதகத்தை குறித்து கொடுத்து அஞ்சு வருஷம் நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க குடும்பத்தோட.
ம். ம்.
இன்னைக்கு அது இல்லாமல் கல்யாணம் பண்ணும் போதே பேச்சு என்ன பண்ணுறாங்க, தனி கொடுத்து தான் போகிறாங்க.
ஆமா.
அதனால் இதெல்லாம் ஒரு இதே கிடையாது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறிதான் ஆகணும்.
ம் ம்.
கிரகங்களே மாறுதுமா காலத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை, அப்போ மாறிங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது.
ஆமா ஆமா. நிச்சயமா.
ஸோ நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் பிறந்தா நாட்டாலும் அது கோட்டையாலும், கேட்டை கோட்டையாலும்பாங்க, பரணி தரணி ஆளும்பாங்க, மகம் ஜெகம் ஆளும்பாங்க.
ஆமா.
இதெல்லாம் ஒரு வழக்கு பேச்சு, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டுனே வருது எல்லாமே.
ம் ம். ஓகே. இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மறுபிறவியே கிடையாதுன்னு சொல்றதெல்லாம் சார்?
இதுதான் சொன்னது எல்லாமே ஒரு ஒரு வழக்கு பேச்சு தான்மா இது.
அதுவும் அதுதான். ஓகே.
அப்படி
அப்போ ஜாதக ரீதியா அப்படி எதுவுமே கிடையாது.
ஜாதக ரீதியாக இருக்குது. மறுபிறவின்றது பன்னெண்டாம் பாவம் தான் முடிவு பண்ண போகுது.
ஓகே.
இப்போ பூச நட்சத்திரம் வந்து ஒரு கர்ம நட்சத்திரம். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கர்ம பதிவு இருக்குதுமா உங்களுக்கு.
ம் ம். ம் ம்.
நமக்கு மறுபிறவி இருக்கா இல்லைன்ற சொல்ல போகிற பாவகம் பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் பாவம் தான்.
ஓகே.
இந்த பன்னிரெண்டாம் பாவம் தான் நம்ம திருப்பியும் பிறவி இருக்கு இல்லை அப்படின்றத முடிவு பண்ண போகிறது.
ம் ம்.
இதுக்கு பெரும்பாலான ஆசிரியர் என்ன சொல்றாங்கன்னா, கேதுவும் குருவும் சம்மந்தப்பட்டானா அவங்க மறுபிறவி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஓகே.
ஓகேங்களா? இதுவும் நம்ம போய் பார்த்தது கிடையாது, இது அனுபவிக்க முடியாது.
ம் ம். ஆமா ஆமா.
இந்த மற்ற பாவத்தை எல்லாமே அனுபவிக்கலாம், மறுபிறவி இருக்கா இல்லைன்னு எப்படி நம்ம அனுபவிக்க முடியாது.
சொல்ல முடியாது. ஆமா.
இதெல்லாமே வழக்கு, நம்ம சொல்றதை நம்புறோம், அவ்வளவுதான்.
ம் ம் ம்.
பெரியவங்க சொல்றாங்க நம்புகிறோம்.
ம்
ஜோதிட புக்கில் அப்படிதான் இருக்குது, நம்ம நம்புறோம். கேதுவோ குருவோ சம்மந்தப்படும் போது அவன் மறுபிறவி இல்லைன்னு.
ம்.
மற்றபடி எல்லா நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு கர்ம நிகழ்வுன்னு இருக்குது. ஒரு ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒரு ஒரு கர்மம் கடந்து தான் போகணும்.
ம்.
அது நார்மல் தான். இதெல்லாம் பொது பேச்சு தான் எல்லாமே. இது இப்போ மறுபிறவி இல்லைன்னு எப்படி ப்ரூவ் பண்ண முடியுமா?
முடியாது.
இப்போ நான் சொல்கிறேன் அந்த குழந்தை பிற டிலே அப்படின்னு ப்ரூவ் பண்ணலாம்.
ஆமா, பண்ணலாம்.
பிறவியை பற்றி யார் ப்ரூவ் பண்ண முடியும்?
முடியாது.
நம்ம நான் யோகியா முனிவரா?
கிடையாது.
ஸோ இது எல்லாமே ஜோதிட புத்தகத்தான் இருக்குது.
ம் ம்.
அதை நம்ம படிச்சுட்டு நம்ம சொல்லித்தர ஆசிரியர் காதில் வாங்கிக்கிட்டு காலங்காலமாக சொல்லின வர விஷயம்தான்.
ம் ம்.
இது யாரும் ப்ரூவ் பண்ணது கிடையாது.
ம் ம்.
கண்டவர் விண்டீர் இல்லை, விண்டியவர் கண்டீர் இல்லைன்றதான் இது.
கண்டிப்பா. ஓகே.
இப்போ இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் அந்த பாவகத்தை பார்த்து நீ கொடுங்கன்றேன்.
ம். ம்.
இல்லை எங்களுக்கு ஏதாவது கோவில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மூணு நட்சத்திரத்தை பாருங்கள்.
ம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் சேஷாத்திரி பெருமாள்னு சொல்லிட்டு ஒரு பெருமாள் இருக்காரு.
ம். Okay sir.
இந்த பெருமாளுக்கு வந்து ஐப்பசியில் வர மூல நட்சத்திரம் அன்னைக்கு போயிடுங்க.
ம் ம்.
ஓகேங்களா?
ம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரியில் இருக்குது.
ம். ம்.
அங்கே சேஷாத்திரி பெருமாள் ஐப்பசி மாசத்துல வர மூல நட்சத்திரம் அன்னைக்கு இந்த மூல நட்சத்திரத்தில் ஆண் பெண் யார் பிறந்தாலும் அங்கே ஒரு நாள் போங்க.
ஓகே. ம். ம்.
உங்களுக்கு என்ன வயசாகுதோ அத்தனை வயசுல தீபம் போட்டுட்டு அந்த அந்த ஜாதகர் பேரில் மட்டும் அர்ச்சனை பண்ணுங்க.
ஓகே. ம்.
உங்களால் முடிஞ்சால் வஸ்திர தானம், உங்களால் என்னென்ன முடியுமோ அந்த தானம்லாம் பண்ணுங்க.
ம். ம் ம்.
ஆனால் குறிப்பாக உங்கள் வயசு எத்தனை வயசோ அத்தனை வயசு தீபம் போடுங்க.
ம்.
போட்டுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக அந்த கோயிலில் இருங்க. அது அந்த மூல நட்சத்திரம் இருக்குது தெரியுங்களா?
ம். ஆமா.
அந்த மூல நட்சத்திரம் ஆரம்பிச்சிருந்து முடிகிற மட்டும் அந்த கோயிலே இருங்க. இப்போ கோயில் நட சாத்திரம்னா அங்கே வெளியே இருக்கலாம், தப்பு கிடையாது.
ம். ம்.
திருப்பி சாத்திரம் உள்ளே போயிடுங்க. அங்கே போயிட்டு அந்த ஒரு நாள் முழுக்க இருந்துடுவாங்க. இந்த மூல நட்சத்திர திருமண தடை அகலும். இது பல பேர் சொல்லி நடந்திருக்குது.
ம் ம் ம்.
சரிங்களா? நீங்கள் இதை பயன்படுத்தலாம். அதாவது திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரி வட்டத்தில் இருக்கிற சேஷாத்திரி பெருமாள்.
Okay sir.
ஓகேங்களா? அடுத்து இந்த குழந்தை பிறப்புக்கு, இந்த குழந்தை பிறப்புக்கும் இப்போ ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் தனித்தனி கோவில் பரிகாரம் இருக்கும்.
ஆமா. ம்.
இது காமனு. இந்த குழந்தை தள்ளி தள்ளி போகுது, எங்களுக்கு குழந்தை உண்டான அமைப்பு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க, இதுவும் திருநெல்வேலி மாவட்டம் தான்.
ம்.
திருச்செந்தூர் முருகர். அது ஃபஸ்ட்டு நீங்கள் போகிறது வந்து முத்தாரம்மனை ஃபஸ்ட்டு போகணும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு முத்தாரம்மனை பார்க்கணும், ரெண்டாவது திருச்செந்தூர் முருகரை பார்க்கணும், மூணாவது வந்து உபரி சுயம்புலிங்கம், உபரி சுயம்புலிங்கம்.
ம் ம் ம். ஓகே.
இந்த மூணு பேரையும் ஒரே நாள் தரிசனம் பண்ணணும்.
ம்
இது என்னைக்கு போனால் உங்கள் லக்னத்துக்கு அஞ்சாம் பாவகம் உண்டான கிழமை.
ம் ம் ம்.
இப்போ இது வந்து என்ன கிழமை? சனிக்கிழமை.
சனிக்கிழமை. ஓகே.
அப்போ இந்த மாதிரி உங்கள் ஒரு ஒரு லக்னத்துக்கு ஒரு அஞ்சாம் பாவம் வரும். அந்த அஞ்சாம் பாவத்துக்கு அன்னைக்கு ஃபஸ்ட்டு முத்தாரம்மனை பார்க்கணும், ரெண்டாவது திருச்செந்தூர் முருகனை பார்க்கணும், மூணாவது உபரி சுயம்புலிங்கநாதரை பார்க்கணும்.
ம் ம்.
இது மூணுமே திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஒரே நாள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
ஓகே. ம்
இது தொடர்ந்து போகணும். நீங்கள் மாதம் மாதம் போகணும்.
ம் ம்.
மாதம் மாதம் உங்களை அஞ்சாவது ராசி என்ன கிழமையும் தொடர்ந்து போகும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது. பெரும்பாலும் ஆண் வாரிசே கிடைக்குது. இங்கே அதான் பியூட்டி.
Okay okay.
நீங்கள் நல்லா கண் கூட உணரலாம். இதில் நிறைய அனுபவபூர்வமாக நாங்கள் ரிசர்ச் பண்ணி கொடுத்தது.
ம் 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 ம்
இது பரிகாரம் தேவையில்ல, ஒரு வழிபாடு, தெய்வ வழிபாடு மிஞ்சினது ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள்.
ம்
உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் மற்றவங்க சொல்லுங்கள். நீங்கள் இது வந்து பொதுவான விஷயம்தான்.
ம் ம்
ஆனால் மற்றபடி ஒரு ஒரு ஜாதகத்துக்கு ஒரு ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அந்தந்த பாவத்துக்கு ஏற்ற மாதிரி.
ம் ம். ஓகே சார், உங்களோட நேரம் ஒதுக்கி ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பா மூலம் நட்சத்திரக்காரங்களாம் ஒரு பயத்திலே இருந்தாங்க, மூலத்தை தான் கல்யாணம் பண்ணுவா, கல்யாணமே ஆகாதுன்னு. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. அண்ட் எந்தெந்த கோவிலுக்கு போலான்னு ரொம்ப அருமையா சொன்னீங்க. நிச்சயமா அது ஒரு பயனுள்ள தகவலா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
வணக்கமா, அனைவருக்கும் முருகன்.